நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜயின் பிறந்த நாள் கடந்த ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி முன்பு அவரது ரசிகர்கள் மற்றும் கட்சியினரால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி அவரது பிறந்த நாளை கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒன்றாக மயிலாடுதுறை மாவட்டத்திலும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி தொடர்ந்து விஜயின் பிறந்த நாளை கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் மடவாய்மேடு மீனவர் கிராமத்தில் தவெக மயிலாடுதுறை மாவட்ட மீனவர் அணி அமைப்பாளர் விஜய் ஏற்பாட்டில் அங்குள்ள தொண்ணூறு முதியோர்களுக்கு தலா இருநூறு ரூபாய் வீதம் பதினெட்டு ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இதனை அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் குட்டி கோபி வழங்கினார். தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் தலா இருநூறு ரூபாய் உதவித்தொகையாக வழங்க உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இவர்களின் இந்த செயல் முதியவர்கள் மத்தியில் பாராட்டையும் வரவேற்பையும் பெற்று வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.